நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மலையான். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த காணொளியில் ஒரு பறவை தென்படுகின்றதே, அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதுதான் செண்பகம். இது ஒரு பழம்பெரும் பறவை. இதனை பழந்தமிழில் செம்போத்து எனவும் அழைப்பதுண்டு. கிராமப்புறங்களில் இதனை பரவலாக காணலாம். நகர்ப்புறங்களில் காண்பது அரிது. தாங்கள் இதற்கு முன்னர் இதனை கண்டிருக்கின்றீர்களா? அப்படியென்றால் கொமெண்டில் பதிவிடவும். என்னுடைய காணொளிகள் சிறிதேனும் தங்களை கவர்ந்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்கள். நன்றி.